அடுத்தது தற்போது கவிதை நேரம். கவிதை நேரத்தில் கவிதை படைக்க சாய் சக்தி.
நான் இன்னைக்கு வந்து 2 கவிதை படிக்க போறேங்கன்னா, ஒரு கவிதை வந்து நிலவுங்கிற தலைப்புல படிக்க போறேன். இன்னொரு கவிதை வந்து அதாவது பசி வந்தா பத்தும் பறந்து போகும், பசிதான் வந்து நம்மள எல்லாமே ஆட்டி வைக்கிற ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன் பசியை பத்தி எழுதுறதுக்கு. நான் இப்ப படிக்கிறேங்க, நான் ஒரே நிமிஷம். நிலவு இயற்கையின் படைப்பில் சௌந்தரியத்தின் முகவரியாய் பிறந்தாள், இருள் எனும் வீழ்ச்சியிலும் தன்னம்பிக்கையாய் ஜொலித்தாள், ரசனை எனும் விருட்சத்தின் ஆணி வேர் இவள், பிரிந்து சென்ற உறவுகளின் தூது செல்லும் தோழி இவள், பிரிந்து சென்ற உறவுகளின் தூது செல்லும் தோழி இவள், திங்களில் ஒரு முறை ஒளிந்து விளையாடும் குழந்தை இவள், அகவை முதிர்வு அடைந்தாலும் இளமை மங்காத நிலவு மகள். இது வந்து என்னோட முதல் கவிதைங்கண்ணா. என்னோட ரெண்டாவது கவிதை வந்து பசிங்கிற தலைப்புல முதல் முறையா நான் முயற்சி பண்ணியிருக்கேன். உயிருக்கு பிணி வந்தது பசி எனும் பெயரில் வந்தது, உயிருக்கு பிணி வந்தது பசி எனும் பெயரில் வந்தது, வறுமையில் விளைந்து வந்தது, துயரம் படர்ந்து அடர்ந்து நின்றது, மதிமிடுக்கு புதையுண்டது, மூர்க்கம் உண்டு வளர்ந்து நின்றது, இன்பம் மெல்ல மறைந்து போனது, உயிர்கள் அனைத்தும் சமம் என்றது, இன்பம் மெல்ல மறைந்து போனது, உயிர்கள் அனைத்தும் சமம் என்றது. அவ்வளோதாங்கண்ணா, இந்த 2 கவிதை நான் எழுதியிருந்தேனுங்க. Thank you, வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
மகிழ்ச்சி சாய் சக்தி ஸ்ரீ. நிலவு குறித்த கவிதையில வந்து பாத்தீங்கன்னா இருள் என்னும் வீழ்ச்சியிலும் தன்னம்பிக்கை, ரொம்ப நல்ல வரி அது, ரொம்ப அருமையா இருந்தது.
ஆமாங்க. சரிங்க.
அதை போலவே வந்து பசியில வந்து மதிமிடுக்கு புதையுண்டது, சரியா நான் சொன்னது?
ஆமாங்கண்ணா.
மதிமிடுக்கு புதையுண்டு, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். மதிமிடுக்கு அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாங்கண்ணா.
மதி என்பதை வந்து நம்ம ஒரு நம்மளுடைய அதாவது அறிவு சார்ந்த அத்தனை சேர்த்து அந்த மதியை இருந்தாலும் மிடுக்கு வந்து நம்மளுடைய அந்த கம்பீரமாகட்டும் எதுவாகட்டும் அந்த பத்தும் பறந்து போறதுல அந்த மதிமிடுக்கு புதையுண்டது பசி வந்தால். ரொம்ப அருமையான வரிகள், ரொம்ப அருமையான கவிதை படிச்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.